ர நோ ர நோ ரே ரே நா நா.
இது விவேக சுவாமி விவேகானந்தரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம கல்கட்டாவில் பிறந்தவர். அவருடைய இல்லம் இது. அவருடைய அப்பா விஸ்வநாதர், அம்மா புவனேஸ்வரி அம்மா பரமேஸ்வரனை வேண்டிக்கிறாங்க, தனக்கு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படிங்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணில் ஜனவரி பன்னெண்டாம் தேதி அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்கிறாங்க. அவனை நரேன்னு சொல்லி அவங்கள குளிக்கிறதுக்கு குடிக்க வைக்கிறதுக்கே சிவசிவான்னு சொல்லி தான் குளிப்பாட்டுவாங்களாம் அவங்க அம்மா. தியானம் செய்கிறதுல சின்ன வயசுலேருந்து ஈடுபாடு. பக்கத்தில் விலங்குகள் பாம்புகள் போட இருந்தால் கூட அவருக்கு ஒன்றும் தெரியாது. விளையாட்டுலேயும் ரொம்ப அவர் கெட்டிக்காரராக இருந்தார். ஏழைகளுக்கு உதவுறதில் விவேகானந்தர் மாதிரி முடியாது. ஒரு ரூமில் வச்சு பூட்டினா கூட பிச்சைக்காரரெல்லாம் கூப்பிட்டு வஸ்திரங்கள் வஸ்திரங்கள் எல்லாத்தையும் ஜன்னல் வழியாக தூக்கி போட்டுடுவார். பகவானுடைய தியானத்தில் சதா சர்வகாலமும் குழந்தையிலேருந்து இருந்தார். யார் பகவானை பார்த்துருக்கேன்னு சொன்னால் கூட அவர் அவரோடய போயிடுவார். கல்லூரியில் படிச்சிருந்த காலம் எக்ஸ்கர்ஷன் போனார். தட்சிணேஸ்வரம் காளி கோவிலுக்கு அவர் விசிட் பண்ணுறார். ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் சந்திக்கிற சந்தர்ப்பம். அவர் அப்பா காலமாயிடுறார். வறுமையை நீக்குவதற்காக காளிகிட்ட அவர் பிரார்த்தனை பண்ணுறார். ராமகிருஷ்ணருக்கு தொண்டையில் புண் ஏற்பட்டது. சிகிச்சைக்கு அழைத்து காசிப்பூருக்கு சிகிச்சைக்கு அழைச்சின்னு போகிறார். தன்னுடைய ஆன்மீக சக்தியை ராமகிருஷ்ண பரமஹம்சர் நரேந்திரருக்கு வழங்குகிறார். அது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில்.
இங்கே இருக்கியா? எதுக்கு இருக்கு?
நரேந்திரர் சுவாமி விவேகானந்தனுங்கிற சன்னியாச பெயரை வாங்கிக்கிறார். காசிக்கு போகிறார். சுவாமிஜி கிருஷ்ணன் இப்போ பிருந்தாவனத்துக்கு போகிறார் சுவாமிஜி.
தாரிகாட் ரயில்வே ஸ்டேஷனில் பசியோடு இருந்தார். அங்கே வந்து ராமபக்தர் அவருக்கு சாப்பாடை கொண்டு வந்து தானே சுவாமிஜிக்கு மன்னிப்பு கேட்டு கொடுக்குறார். அவர் ஊர் ஊராக போகிற படத்தை நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்தியா முழுவதும் பிரயாணம் செஞ்சார். கன்னியாகுமரியில் வந்து தபஸ் இருக்கார். சென்னைக்கு வந்தார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் பம்பாயிலிருந்து அமெரிக்கா பயணம் மேற்கொள்கிறார். சிகாகோ செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணில் சிகாகோ ஸ்பீச் ரொம்ப ஃபேமஸ் ஸ்பீச். இன்றைக்கும் குழந்தைகள் அதை சொல்லின்னு இருக்கா. பதினொன்றாம் தேதி இரவு தனக்கு கொடுக்கப்பட்ட படுக்கையில் படுக்காமல் இந்தியன் மக்களுக்காக தரையில் படுத்தார் அப்படின்னு நம்ம கே பார்க்குறோம். ஸ்பீச் இதை பற்றி தான். சிகாகோ சர்வசமய மாநாட்டுக்கு பிறகு இங்கிலாந்தில் பழையத்துங்க அவர் வந்துட்டார். விவேகானந்தர் மேற்கு நாடுகள் பயணம். விவேகானந்தர் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம், ராமநாதபுரம், பரமக்குடி, மானாமதுரை வழியாக ஊர்வலம் வரார். இப்போ நம்ம அரசவனங்காடுங்கிற கிராமத்தில் இந்த வீடியோவை எடுக்கிறோம். இந்த அரசவனங்காடு கிராமம் கும்பகோணம் திருவாரூர் பஸ் ரூட்டில் கும்பகோணத்துலேருந்து முப்பதாவது கிலோமீட்டரில் இருக்குது. பக்கத்து கிராமம் செம்மங்குடி. செம்மங்குடி சீனிவாசையர் கர்நாடக சங்கீத வித்வான், அவர் பிறந்த ஊர். அடுத்த ஒரு கிலோமீட்டரில் எங்கன்னு ஒரு ஊர், சுப்பிரமணிய சுவாமியோட க்ஷேத்திரம். இப்போ இந்த அரசவனங்காடு அப்படிங்கிற பேர் எப்படி வந்ததுன்னா, அரச மரங்கள் நிறைந்த காடு அப்படின்னு சில பேர் சொல்லுவாள். சில பேர் ஹரன் சவணம் காட், அதாவது சிவனை குறித்து பூஜித்த ஸ்தலம் அப்படின்னு சில பேர் சொல்கிறா. இந்த அரசவனங்காடு கிராமத்துக்கு சின்ன அக்ரஹாரம், நாற்பது வீடு உள்ள ஒரு அக்ரஹாரம். இது வெளி கிராமங்கள்லேருந்து வந்து தங்கினவா முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி கோவில் வேலை செய்கிறதுக்காக வந்தவான்னு செவி வழி செய்திகள். எங்கள் முன்னோர்கள் பெயர் ஐயாவையர்னு பேர். அவர் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தம்பது இரநூத்தி அறுபது வருஷம் இருக்கும். அவர் கட்டின வீட்டிலேருந்து தான் இந்த வீடியோவை நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த ஐயாவையர் வாரிசில் நான் வந்திருக்கேன். நான் என் பெயர் கல்யாணராமன். நான் நேவியில் இருபது வருஷம் வேலை செஞ்சேன். பாம்பே, விசாகப்பட்டினம் போன்ற இடங்களில் வேலை செஞ்சு ப்ராஜெக்ட் மேனேஜராக வேலை செஞ்சு ரிட்டையர் ஆகி இங்கே வந்திருக்கேன். இங்கே வந்து முப்பது வருஷம் ஆறுது. நான் வந்த உடனே ஒரு முதியோர் இல்லம் ஒன்று ஆரம்பித்தேன், ஆதரவற்ற முதியோர்களுக்காக. அதன் பெயர் விருட்சா. அப்புறம் இந்த ஊரில் பெருமை மகிமை உள்ள ஒரு இடம் என்னன்னு கேட்டேன்னா அதிஷ்டானங்கள். மூன்று மகான்கள் இங்கே சித்தி அடைஞ்சிருக்கா. அவள் வந்து வரகூர் பெரியவா, நாகப்பட்டினம் பெரியவா, நல்லூர் பெரியவான்னு மூணு பேர் சித்தி அடைஞ்சிருக்கேன். அவெல்லாம் சித்தி அடைஞ்சு நூறு நூற்றம்பது வருஷம் இருக்கும். வருஷா வருஷம் ஆராதனைகளை பிரமாதமாக கொண்டாடின்னு இருக்கோம். இதை தவிர மஞ்சக்குடி சுவாமிகள் தயானந்த சரஸ்வதி எனக்கு சங்கராச்சாரிய ஆதிசங்கரர் விக்கிரகம் கொடுத்து ஒரு சின்ன கோவிலும் அந்த இடத்துல ஆதிசங்கரருக்காக கட்டப்பட்டிருக்கோம். இப்போ இந்த கிராமங்களில் இந்த விவே அந்த முதியோர் இல்லத்தை தவிர குழந்தைகள் ஆரம்ப பள்ளியில் ஏழாம் கிளாஸ் மட்டும் படிக்கிற குழந்தைகளுக்கு ஒரு சின்ன ஒரு லைப்ரரியை இந்த வருஷம்தான் நாங்கள் ஆரம்பிச்சிருக்கோம். தொடர்ந்து பக்கத்தில் இருக்கிறது உஷா, என் மனைவி. அவள் she belongs to Sengalipuram. அவள் தான் இந்த கொலுவோட பேக் போன். கொலுவை பற்றி விவரமாக சொல்லக்கூடியவ அவள் தான்.
மேடம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம் இப்போ வந்து சென்னையிலேருந்து வரவங்க ஓஎம்ஆரில் மகாபலிபுரம் தாண்டி தான் வருவாங்க. அதை ஒரு பிளான் பண்ணி மகாபலிபுரம் சிறப்பு சிற்பங்களெல்லாம் இந்த இடத்துல நாங்கள் வச்சுருக்கோம். இப்போ நம்ம அரசவனங்காட்டுக்குள்ளே வந்தாச்சு. அரசவனங்காட்டுக்குள்ளே ஒரு காய்கனி கடை தெருவில் முதல்ல இருக்குது உங்களுக்கு. அந்த காய்கனி கடையில் உட்காந்து செட்டியாரும் செட்டிச்சியுமா பழங்கள் காய்கறிகள்லாம் விற்றுட்ருக்காங்க. வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து அரசவனங்காடு வில்லேஜை எப்படி இருக்கும், சின்ன கிராமம், அதை ஒரு கற்பனையில் பண்ணியிருக்கோம் இருக்கிற பொருளெல்லாம் வச்சுட்டு. இது வந்து வயல்வெளியால் வராங்க. வயல்வெளியால் ரோடுக்கு வந்து அரசவனங்காடு அக்ரஹாரத்துக்கு வர வழி அது. அதோ முதல்ல இருக்கிறது சிவன் கோவில். இந்த ஊரில் என்டர் பண்ணின உடனே அதுதான். அதுக்கு ஏற்ற மாதிரி குளம் இருக்குது. தென்னை மரம் சுற்றி இருக்கும். இந்த சிவன் இந்த சிவனுக்கு பேர் கைலாசநாதர், ஆனந்த நாயகின்னு பேர், அம்பாளுக்கு பேர். சின்ன தெரு இதெல்லாம், சின்ன கிராமமாக இருக்கிறதுனால குளம் இருக்குது. குளத்தங்கரையை சுற்றி தெரு அப்படியே வீதிக்கு போயிடும். அந்த பக்கம் போனால் மாரியம்மன் இருக்கா. அதுவும் மாரியம்மன் அது அழகாக உட்காந்துருக்கா. இது அப்படியே சுற்றி நாங்கள் நேராக வரும்போது ஐயனார் கோவில் வராங்க. ஐயனார் கோவிலை தாண்டி வரும்போது அக்ரஹாரம். அக்ரஹாரத்தில் தான் எங்களுடைய வீடு. இதெல்லாம் அந்த முதியோர் இல்லம், இது அந்த மாடி வீடு எல்லாம் அதில் இருக்குது இந்த இடத்துல. அப்படியே அக்ரஹாரம் முடிகிற இடத்துல கீழப்பிள்ளையார்னு சொல்லுவாங்க. இந்த ஊரில் அதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. பெரியவங்கள்லாம் அங்கே தான் உட்காந்து ஜபமெல்லாம் பண்ணுறதாக. இப்போவும் நாங்கள் ஆவணி ஆவட்டம் அதுக்கெல்லாம் அங்கே தான் போய் வணங்கிட்டு வருவோம். இந்த கீழப்பிள்ளையார் ரொம்ப ஃபேமஸான பிள்ளையார், கைராசியான பிள்ளையார். இது அக்ரஹாரத்தோட முடிஞ்சு போயிடுது இந்த பக்கமாக. அப்படியே வந்தீங்கன்னாக்கா அதோ காளியம்மன் கோவில் இருக்கா. இந்த ஊர் காளியம்மன் தான் நமக்கு ரொம்ப ஃபேமஸான காளியம்மன் கோவில். இது காளியம்மன், அது மாரியம்மன். இதெல்லாம் உள் ரோடு, இதெல்லாம் சின்ன சின்ன சந்துகளாக இருக்கிற ரோடு. இது கிராமமாக இருக்கிறதுனால அங்கே அந்த பக்கமாக மெயின் ரோடு அப்படியே அந்த மெயின் ரோடு அப்படியே போகிறது போய் நம்ம ஊர் ஆஸ்பத்திரி மருத்துவமனை, பப்ளிக் ஹெல்த் சென்டர். இங்கே arasavanangadu கிராமத்தில் ஒரு பாத்திர கடை ரோட்டில் சின்னதாக அவங்க வச்சுருக்காங்க. இது ஒரு மாதிரி அரசவனங்காட்டை உங்களுக்கு பிக்சர் பண்ணி காட்டியிருக்கு. இந்த ஊரில் இருக்கிறது நாலு கோவில், agraharam, தோப்பு தெருன்னு சொல்கிற மற்ற தெருக்கள்லாம் இருக்குது. நிறையா ஒரு இரநூறு வீடு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. எல்லோரும் இங்கே கொலுவை உத்தேசித்து நம்ம வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போவாங்க. அதுதான் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இந்த கொலு ஒம்பது நாளைக்கு நாங்கள் நவராத்திரின்னு சொல்லி இது வச்சிடுறோம். ஒன்பது படியும் வைக்கலாம், பதினோரு படியும் வைக்கலாம், ஏழு படியும் வைக்கலாம். நான் இந்த வருஷம் ஒன்பது படி வச்சுருக்கேன். அதில் என்னன்னாக்கா தத்துவம், கீழே ஊர்வன பரப்பன அந்த மாதிரி அனிமல்ஸு, மிருகங்கள், பூச்சிகள், பட்சிகள் அதெல்லாம் வச்சுட்டு தெய்வ நிலையை நம்ம அடையிறதுக்காக மேலே தெய்வம் வரைக்கும் போயிருக்கு. கீழ் வரிசையில் பீங்கான் பொம்மைகள் வச்சுருக்கேன். அடுத்ததில் தசாவதாரம் வச்சுருக்கேன். நிறையா கிளிஞ்சல்லாம் நான் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இதெல்லாம் கடலில் கிடைக்கிறது இல்லையா கிளிஞ்சல்கள்லாம், அதெல்லாம் அடுக்கி வச்சுருக்கோம். இதெல்லாமும் இந்த கிளிஞ்சல்கள் தான். அஷ்டலட்சுமி, அஷ்டலட்சுமியோட கடாட்சம் நமக்கு கிடைக்கணும் நல்லபடியாக அப்படிங்கிறதுக்காக துர்கா லட்சுமி சரஸ்வதி மூணு அம்பாளையும் நம்ம கொண்டாடுறதுனால துர்கா லட்சுமி சரஸ்வதியும் இந்த இதில் படிக்கட்டில் வச்சுருக்கோம். லக்ஷ்மி இருக்காதோ, சரஸ்வதி இருக்கா, பெருமாள் இருக்கார். பெருமாள் தான் நம்மளை காக்கும் கடவுள். இந்த தெருவிலேயே பெருமாள் கோவிலும் இருக்கார். சிவன் ஆதி மூலவர், சிவனுடைய வாகனம் எருது, அவரை காத்துன்னு இருக்கு. ஸோ மொத்தம் இந்த ஏழு படியிலையும் விதவிதமான பொம்மைகள். இதெல்லாம் எங்கள் வீட்டில் பரம்பரையாக இருந்த பொம்மைகள். எல்லாம் நூறு வருஷத்துக்கு ஐம்பது வருஷத்து பொம்மைகள்லாம் வச்சுருக்கோம். மற்றதெல்லாம் கை வேலைகளை செஞ்சு வச்சுருக்கோம். விநாயகர் படம் நாங்கள் வாங்கி வாங்கி மாட்டியிருக்கோம். காலையில் எழுந்த உடனே விநாயகரை கும்பிட்டுட்டு தான் டேயே ஸ்டார்ட் ஆகுது. இது வந்து அடுத்தது கொலுவோட ஒரு அம்சம். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஊர்வன பரப்பன கடல் வாழ் இதெல்லாம் அதுலேருந்து தான் நம்ம வந்து மனித ரூபத்துக்கு அடைஞ்சு பகவான் ரூபத்துக்கு அடையிறோம்னு சொல்கிறோம். அதை ஒரு சிம்பாலிக்காக வச்சு ஜூன்னு பேர் பண்ணி இதில் பாருங்கள், பாம்பு, பல்லி, குதிரை, யானை, ஓணான், காண்டாமிருகம், பலவிதமான மிருகங்கள் இதில் இருக்குது. இந்த மிருகங்களெல்லாம் நம்ம அடைஞ்சு இந்த மிருக குணங்கள்லேருந்து நம்ம விடுபட்டால் தான் மனித ரூபத்தை அடைவோம். அதை தான் அந்த கொலுப்படியில் காட்டியிருக்கோம் மனித ரூபத்தில். ஸோ முதல்ல நம்ம ஊர்வன பரப்பனவெல்லாம் இதுக்கெல்லாம் நிறையா கடவுளை வழிபட்டால் தான் நம்மளால் அந்த ஜென்மாவெல்லாம் அடைய முடியும். அதுக்காக இந்த ஜூ ரூபத்தில் குழந்தைகளுக்கு ஒரு விளையாட்டாக இருக்கும், அவங்களுக்கு இந்த அனிமல்ஸ் எல்லாம் பற்றி தெரியுங்கிறதுனால ஜூவை இங்கே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்கோம். இது இது வந்து உடனே பகவத் ஸ்வரூபம். கிருஷ்ணர் தான் நமக்கு வந்து முழு முதற் கடவுள் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அவர் குழந்தைகளோடையும் ஆடிப்பாடி விளையாடுவார், பெரியவங்களுக்கும் காட்சி கொடுப்பார், மிக அழகானவர். இது வந்து இது என்னென்னா கிருஷ்ணருடைய பிறப்பு, அந்த கண்ணன் பிறப்பு, கோகுலத்துக்கு அவரை தூக்கிட்டு போகிறது, அவர் பசுக்களோடெல்லாம் விளையாடுறது, அவங்க அம்மா அவங்கள வந்து உரல்ல கட்டி போடுறது, அதெல்லாம் ஒரு தனித்தனியாக வாங்கியிருக்கோம். அந்த மாதிரி அவர் கிருஷ்ணர் வந்து அவருடைய ராதைக்கு தலைவாரி பின்னி விடுறாரு. மேலே பார்த்தீங்கன்னா ஊஞ்சலில் ஆடிட்டு இருப்பார். அவங்க அம்மா வந்து மண்ணு தின்னேன்னு கிருஷ்ணரை திட்டுறா. நான் எங்கள் அம்மா மண்ணு தின்னேன்னு வாயை திறக்கிறார். அதில் அந்த வாயில் அவருக்கு அண்ட சராசரங்கள் இந்த உலகம் முழுக்கவும் தெரிகிறது. அப்போ தான் அவளுக்கே தெரிகிறது இது இந்த பகவான் இந்த குழந்தை அப்படின்னு. இது திரௌபதியுடைய வஸ்திராபகரணம். திரௌபதியோட துகில துரியோதனன் உரிக்கிறா இல்லையா, அப்போ கிருஷ்ணர் வந்து அவளுக்கு துணியை கொடுத்துட்டே இருக்கார். துணியை கொடுத்துட்டே இருந்து அவளை காப்பாற்றுறார். அதனால தான் எப்போவுமே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு கூப்பிட்டுன்னு இருப்பார். அது வந்து மேலே பாருங்கள், குசேலர். குசேலர் அவருடைய குழந்தை கால ஃப்ரெண்டு, ரொம்ப சாதாரணப்பட்டவர். அவர் கிருஷ்ணரை பார்க்கவே பயப்படுவார். அவர் வீட்டுக்கு போகும்போது அவருக்கு வந்து பாத பூஜை பண்ணி அவரை அவர் மனைவி ருக்மிணியும் கிருஷ்ணருமா பாத பூஜை பண்ணி அவருடைய இடத்துல அவர் அப்படி கட்டிக்கிறார். கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, குசேலர் வர்றது அவ்வளோ ஒரு ஆனந்தமாக இது பண்ணிகிட்ருக்கார் அவர். இது என்னன்னா கிருஷ்ணர் ராதையோட இத்தனை ராதைகள் அத்தனை ராதைகளும் நான் பார்ப்பேன் நான் கிருஷ்ணனே நான் பார்ப்பேன் நான் கிருஷ்ணனே அப்படின்னு இதுக்கு பேர் ராசலீலை. பலவிதமான பெண்களோடு அவர் டான்ஸ் ஆடுவார். அவங்கவுங்களும் என்ன நினைப்பாங்க, கிருஷ்ணர் என் கூட தான் இருக்கார், எனக்கு தான் கிருஷ்ணர் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அவர் எந்த பெண்ணோட போனால் அங்கே கிருஷ்ணராக அவர் தெரிவார். அவர் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கிருஷ்ணரா, அதனால் எங்கும் நிறைந்தவர் கிருஷ்ணன். இது இது வந்து வனபோஜனம்னு பேர் இதுக்கு.
இதுக்கு பேர் வனபோஜனம். காட்டில் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உட்காத்தி வச்சுட்டு குரங்க கூட வச்சுருக்காரு பாருங்க, குரங்க கூட வச்சுருக்காரு. குரங்க கூட வச்சுட்டு அப்போடு குரங்கு மாடு எல்லாத்துக்கும் சாப்பாடு போட்டு கூட்டிகிட்டு வருவார். இது வந்து கிருஷ்ணரோட உரியடி நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஏறி வெண்ணெயெல்லாம் எடுக்கிறது, அதுதான் கிருஷ்ணருடைய ஸ்பெஷல் விஷமம். அடுத்தது கிருஷ்ணருடைய பல அஞ்சு துவாரகைங்கிற கோவில்கள் இருக்குது நம்ம இந்தியாவில், ரொம்ப முக்கியமான கோவில். அதில் ஸ்ரீநாத் அப்படிங்கிறது உதய்பூர் பக்கத்தில் இருக்குது. உதய்பூர் பக்கத்தில் ஸ்ரீநாத்துங்கிற ஊரில் ஸ்ரீநாத்ஜி இருக்கார். அவருடைய பக்தர்கள் எல்லாரும் ஒவ்வொரு நாளும் ஆடி பாடி அவங்களோட கொண்டாடுற இது லீலைகள். இது வந்து ஸ்ரீநாத்ஜியோட லீலை. கிருஷ்ணா கோவர்தனகிரியை பிடிக்கிறார் கிருஷ்ணர். மழையை ரொம்ப இந்திரன் எக்கச்சக்கமாக மழையை பொழிஞ்சு எல்லாருக்கும் கஷ்டத்தை கொடுக்குற சமயத்தில் ஒத்த விரலால் இடது விரலால் கோவர்தனத்தை பிடிச்சிடுறாரு. இது எங்கள் வீட்டு பூஜை அலமாரி. இரநூறு வருஷம் முன்னாடி இந்த வீடு கட்டின போது எங்கள் முத்தாத்தா அவர்கள் அமைச்ச பூஜை அலமாரி. இங்கே இருக்கிறவர் திருவாரூர் தியாகராஜா. அந்த படங்கள்லாமும் அவங்க வாங்கி வச்சது தான். நாங்கள் இங்கே இருபத்தஞ்சி வருஷமாக இருந்தாலும் அதெல்லாம் பாரம்பரியமான அஷ்டலட்சுமி. இது வந்து மகாபெரிவாள் சங்கராச்சாரியாருடைய பாதுகை. அவர் வந்து எங்கள் மாமியார் மாமனாருக்கு அதை கொடுத்துருக்காங்க. அதை வச்சு ஆராதிச்சா ரொம்ப விசேஷம். இந்த ஆஞ்சநேயரை நான் தினமுமே பொட்டு வச்சு நமக்கு மனசில் உள்ள கோரிக்கையெல்லாம் வேண்டிகிட்டு இருப்பேன். எல்லா விதமாக காமதேனு காமதேனுவை ஆராதிச்சா நமக்கு சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். காமதேனுவா அன்னபூர்ணி சுவாமி இருக்காங்க, நந்திகேஸ்வரர், எல்லாம் அந்தந்த சுவாமிக்கு தகுந்த மாதிரி. இது வந்து லலிதா சகஸ்ரநாமத்தை வெள்ளியில் எழுதினது, வெள்ளி ரேக்கில் எழுதினது. அதையும் நான் பூஜையில் வச்சு பூஜிச்சிட்ருக்கேன். டெய்லி இங்கே வந்து சிவ பூஜை நடக்கிறது. இவங்க மேலே இருக்கிறவங்கெல்லாம் எங்களுடைய குருமார்கள். நாங்கள் வந்து பரமஹம்ச யோகானந்தா அப்படிங்கிற ஒரு இதை ஃபாலோ பண்ணுறோம். அவர் எப்படி கிரியா யோகம் மூலமாக நம்ம பகவானை அடைய முடியும், ஒரு விதமான மூச்சு பயிற்சியை சொல்லி கொடுக்குறாங்க. அவருடைய இதை ஃபாலோ பண்ணுறதுனால அந்த குருமார்கள் எல்லாம் அங்கே வச்சிட்ருக்கோம் நாங்கள். இவர் கிருஷ்ணர், மேலே குருவாயூரப்பன் இருக்கார். இந்த கிருஷ்ண விக்கிரகம் ஐம்பொன்னால் செய்யப்பட்டது. நாங்கள் வந்து இது ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக வச்சிட்ருக்கோம். நிறையா பாகவதம், பகவத்கீதை, நாராயணியம் அப்படியெல்லாம் உள்ள பாராயணங்கள் எல்லாம் வீட்டில் செய்கிறது. இந்த இந்த கிருஷ்ணர் ஒரு நூற்றம்பது வருஷம் முன்னாடி எங்கள் பெரியோர்கள் வாங்கி அதை அப்படியே புவனகிரிங்கிற ஊர்லேருந்து வாங்கியிருக்காங்க. நான் அதை அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு ஏதோ முடிஞ்ச நகையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி அதை தினம் நாங்கள் ரொம்ப கிருஷ்ணர் ஆராதனை எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்.
arasavanangadu பக்கத்தில் திருவாரூர் இருக்கும்பொழுது திருவாரூர் பெரிய கோவில் எடுக்காமல் எப்படி இருக்க முடியும்? அது தியாகராஜா கோவில், திருவாரூர் தியாகராஜா கோவில், அதனுடைய பிராகாரங்கள். அந்த ரோடுக்கு பக்கத்துலேயே பெரிய குளம் இருக்குது, கமலாலயம்னு நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், எல்லா விசேஷங்களுக்கும் போயிட்டு வருவோம். இந்த ராஜ வீதியில் கிழக்கு வீதி, மேற்கு வீதி, தெற்கு வீதி, வடக்கு வீதியிலெல்லாம் வருஷா வருஷம் தெப்போற்சவம் நடக்கும், தேரோட்டம் நடக்கும். அந்த தேர் தான் இது வந்துட்டுருக்கு. இந்த தேரை வரவேற்கிறதுக்கு அழகான கோலங்கள் போட்டு, பூக்கோலங்கள் போட்டு மக்கள் வரவேற்றுட்ருக்காங்க. தியாகராஜா ஆரூரா தியாகேசா அப்படின்னு ஒரே கோஷம். எங்கே போ எங்கே நோக்கினும் திருவாரூரில் தியாகேசா ஆரூரா அப்படிங்கிற கோஷம்தான் கேட்டுட்ருக்கோம். இது வந்து கள்ளழகர், மதுரை பக்கத்தில் பழமுதிர்ச்சோலையில் கள்ளழகர் கோவில் இருக்குது. அவருக்கு சகோதரி மீனாட்சி. அவருக்கு அவருடைய கல்யாணத்துக்கு, தங்கையோட கல்யாணத்துக்கு வரணும்னு இருந்திருக்கு. பட் அவரால் டயத்துக்கு வர முடியல. வைகை ஆற்றுல அவசரமாக எல்லாம் சீரையும் அதையும் எடுத்துட்டு அவர் வரார். அதை பார்த்துட்டு தங்கையே திருப்பி ஓடி அவர் பக்கத்துக்கு போய் சேர்ந்துடுறா. தங்க அப்படியாக மீனாட்சி கல்யாணம் நடந்திருக்கு. இது ராமாயணங்க. அயோத்தியில் இப்போ புதுசாக கோவில் நிர்மாணிச்சிருக்காங்க இல்லையா, அதுதான் அந்த கோவில் நிர்மாணிச்சிருக்கிறத அப்படி வச்சுருக்கோம். மற்றதெல்லாம் ராமர் அவர்களெல்லாம் பிறப்பு, ராமர் சீதையை கல்யாணம் பண்ணிண்டது, சபரிக்கு மோட்சம் கொடுத்தது, ராமரை தூக்கின்னு இருக்கார் பாருங்க, ரெண்டு கையிலையும் ராம லக்ஷ்மணரெல்லாம் தூக்கிண்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. வந்து இது ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் வந்து ராமர் லக்ஷ்மணரை தோளில் தூக்கிண்டு வராரு. இதை நம்ம குழந்தைகளுக்கு ராமாயணத்தை பற்றி ஓரளவு சொல்லி கொடுக்கறதுக்காக இந்த மாதிரி ஒரு ரூபத்தில் வச்சுருக்கோம் எல்லா காட்சிகளையும். இது வந்து ஒரு கல்யாண செட்டு. எங்கேயா இருந்தாலும் ஒரு கல்யாணம் நடக்கணும் இல்லையா, எந்த விசேஷமாக இருந்தாலும் கல்யாணம் இருந்தால் தான் சுபம். அதனால் இந்த தம்பதிகள் வந்து மேடையில் உட்காந்துருக்காங்க, நாதஸ்வரம் வாசிக்கிறாங்க, இந்த பக்கமும் வயலின் அதெல்லாம் வாசிக்கிறாங்க. விசிட்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாருடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு கிடைக்கும்.
நம்ம வந்து இப்போது நவராத்திரி குழுவின் குழுவை பற்றி அதோட மகிமை ஆர் அதர் இம்பார்ட்டன்ஸை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம மனுஷனாக பிறந்திருக்கோம். மனுஷனாக பிறந்ததே அபூர்வம். அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மனுஷனுக்கு தான் இந்த விசார சக்தின்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. விசாரம்னா என்னென்னா, ஒரு மாடு இருக்குது, நாய் இருக்குது. நாய் வருது, மாடு வருது, நீங்கள் ஒரு கம்பை காட்டினேன்னாக்க அது பயந்து ஓடி போயிடும். மனுஷன் அது மாதிரி இல்லை. மனுஷனுக்கு ஃப்ரெண்டு இருப்ப ஒரு விருப்பப்படாதவன் ஒருத்தன் வந்து நல்ல பரிசு கொடுத்தா கூட அதை வாங்க மாட்டான். ஏன்னா அவன் பிடிக்காதவன், பிடிக்காதவன் கொடுக்க பொருளை அவன் வாங்க மாட்டான். பட் ஆனால் உடனே அவனுக்கு வைத்தியம் பண்ணணும், அவனுக்கு உடம்பு வந்திருக்கு, டாக்டர்கிட்ட அழைச்சின்னு போகிறோம், உடனே சர்ஜரி பண்ணணும் அப்படின்னு ஸ்டே சர்ஜரி தேட்டருக்குள்ளே போய் டாக்டர் கத்தி எடுத்துட்டு வந்தாலும் இவன் பர்மிட் பண்ணுவோம். அதாவது அந்த புத்தி எது நல்லது எது கெட்டது என்று புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி உடையவன் மனிதன். ஆனால் எப்படி வாழறான்? சந்தோஷமாக வாழ ஆசைப்படுறான். எல்லாரோலையும் சந்தோஷமாக வாழ முடியுறதா? முடியல. அதுக்கான ஒரு பக்குவம் வரணும். எல்லோரும் பகவத் அனுகிரகத்துக்கு பூரணமாக பாத்திரமாகணும் அப்படின்னு வேண்டி இப்போ இந்த கொலுவை பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லலான்னு இருக்கேன். கொலுங்கிறது நவராத்திரி என்று நம்ம அழைக்கிறோம். இதையே பல தேசங்களில் பல விதமாக கொண்டாடுறான். கல்கட்டா சைடில் காளி காளி ரூபமாக மகிஷாசுர மர்தினியாக கொண்டாடுறா. கர்நாடகா எடுத்துட்டா தசராங்கிற ஒரு ஃபங்க்ஷனை கொண்டாடுறா. இன்னொரு பிரதேசத்தில் ராவண ராமன் ராவணை கொன்றதாக கொண்டாடுறா. இன்னொரு இடத்துல அர்ஜுனன் கௌரவர்களை வென்றதாக கொண்டாடுறா. மகாபாரதம், ராமாயணம் இதுக்கெல்லாம் சம்பந்தப்பட்டதாக தான் இந்த கொலு இருக்குது. கொலுக்கு பேரே அழகுன்னு பேர், கொலு வரிசைன்னு பேர். அந்த கொலு வரிசையில் என்னென்னா ஏழு படி, எட்டு படி, ஒம்பது படி அப்படின்னு வைக்கலாம். எல்லாம் எப்படி வைக்கிறான், அந்த ஒம்பது படியோட தாத்பரியத்தை நான் உங்களுக்கு ஒரு ஒரு படியாக சொல்கிறேன். முதல் படி, ஓரறிவு உடைய தாவரங்களை வைக்கிறோம். தாவரங்களை வைக்கிறதோட தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். தாவரங்கள் இயற்கையோடு ஒத்து வாழும், நாமும் இயற்கையோடு ஒத்து வாழணும். அடுத்தபடி நத்தை, சங்கு, அந்த மாதிரி இந்த க இந்த சங்கு பொருட்கள்,
கடல் வாழ்.
கடல் வாழ் இது பொறுப்பு பொருளை வைப்பா. அதுக்கு என்னென்னு நிதானமாக வாழ வேண்டும். நிதானமாக வாழ்க்கையை வாழ்ந்து உயர்நிலையை அடைய வேண்டும். மூணாவது படி மூன்றறிவு உடைய எறும்பு, கரையான் இதை வைப்பா. அது எதுக்குன்னா சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம அதுகிட்டேருந்து கற்றுக்கணும். நாலாவது நண்டு, வண்டு இந்த மாதிரி ஆழமாக போகக்கூடிய பொருட்களை வைப்பா, பொம்மைகளை வைப்பா. அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது ஆழ்ந்து சிந்தித்து தான் செயல்பட வேண்டும் என்பதை நம்ம கற்றுக்கணும். ஆறாவது படி மனிதர்கள் வாழ்வார்கள், அவர்கள் கூடி வாழ நம்ம கற்றுக்கொள்ளணும். ஏழாவது படி மகான்கள், மகான்கள் நிலைக்கு நம்ம உயரணும். எட்டாவது படி தேவர்கள், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், அவர் தெய்வ நிலையை அடையணும். ஒன்பதாவது படி பிரம்மா, விஷ்ணு, சிவன், சரஸ்வதி, லக்ஷ்மி, துர்கா இந்த முப்பெரும் தேவியர்கள், முப்பெரும் தேவர்களை வைக்கிறோம். பகவானை நம்ம அடையணும் அப்படிக்காக ஒம்பது படியை ஒம்பது படியை வச்சு நாமும் தெய்வ நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக அது சொல்கிறது வழக்கம். அடுத்தது கேட்டீங்கன்னா இந்த ஒம்பது ஒம்பதுங்கிறது ரொம்ப பக்தி யோகத்தில் சம்பந்தப்பட்டது. பக்தியில் என்னன்னு கேட்டீங்கன்னாக்க ஃபஸ்ட்டு சிரவணம், அப்புறம் கீர்த்தனம், அப்புறம் ஸ்மரணம், பாத சேவனம். பாத சேவனம்னா சேவை செய்யணும். அப்புறம் அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். அதாவது பகவானுடைய ஐக்கியமாகுது. அதுதான் இந்த கொலு ஒம்பது படியில் நமக்கு பகவானோட ஐக்கியமாக தத்துவத்தை அதை நமக்கு எடுத்து சொல்கிறது. அதனால் இந்த கொலுக்கு வந்து குழந்தைகள்லாம் வேஷம் புது ஆடைகள் அணிந்து எல்லாரும் அழைச்சிட்டு வருவா. அவர்களை எல்லோரும் நாம் தெய்வமாக சக்தியாக பார்க்கணுங்கிறது ஒரு பாரம்பரிய ஐதீகம். இதை நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு வரும் சந்ததிகளுக்கு நம்ம எடுத்து சொல்லணும். நீ ஏதாவது சொல்ல வேண்டியிருக்கா உஷா?
ஒன்றும் இல்லை, கரெக்டாக எல்லாமே இதுதான். அதான் அப்போ முதல்ல சிரவணம் கீர்த்தனம்னு சொல்கிறோம் இல்லையா, கடவுளை பற்றி நினைக்கிறதுக்கு பழகணும். நம்ம இந்த தசரா மூலமாக குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுக்குறோம். கடவுளை பற்றி நினைக்கிறது, கடவுளை பற்றின பாடல்களை கேட்கறது, திருப்பி கடவுளை பற்றி நினச்சிட்டே இருக்கிறது, அதுக்கப்புறம் பூஜை புனஸ்காரம் அதிலெல்லாம் பங்கு பெறணுங்கிறது. முக்கியமாக நம்ம சம்ஸ்கிருதத்தில் நம்ம தேவர் இல்லைன்னா தேவ அசுரர்களுக்குள்ள நடந்த சண்டை. அசுரர்கள்லாம் தேவர்களை மிஞ்சி அவங்களே எல்லாத்தையும் இந்த மூ உலகத்தையும் பூர்புவ சுவகா மூன்று உலகங்களையும் எடுத்துட்டுட்டாங்க. அப்போ அம்பாள்கிட்ட போய் தேவர்கள்லாம் கதறா, எங்களுடைய பவரெல்லாம் போயிடுத்தே, நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, அப்போ தேவி ஒரு உருவம் எடுத்துட்டு பிரம்மா கிட்டேருந்து மகாவிஷ்ணுகிட்டேருந்து உருவம் வரா. ஒவ்வொரு பகவானும் சிவனும் சிவனும் விஷ்ணுவும் அவருக்கு ஒரு ஒரு ஆயுதத்தை கொடுக்குறா. பலவிதமான ராட்சசர்கள் இருக்காங்க, அரக்கர்கள். ஒவ்வொருத்தரும் அந்த தேவியை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. ஒருத்தராலையும் ஜெயிக்க முடியல. ஆனால் கடைசியில் ரொம்ப கடுமையாக சும்பன் நிசும்பன் அப்படிங்கிற இவன் வந்து நீ என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோன்னே கேட்குற அளவுக்கு போயிட்டான். என்கிட்ட எல்லா ஐஸ்வர்யமும் இருக்குது, நீ என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ. அப்போ ஒரு ட்ரிக்கை வைக்கிறா அந்த தேவி. என்ன சொல்கிறா, என்னை யாரால் ஜெயிக்க முடியுமோ அவளை நான் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படிங்கிறா. இது என்ன பிரமாதம்னு சொல்லி அந்த சும்ப நிசும்பர்களும் தேவியோட சண்டை போட வரா. தேவியினுடைய சிம்மம் சிம்ம வாகினியாக தேவி வரா. அவள் தான் துர்கா தேவின்னு நம்ம சொல்கிறோம். அவள் அவளுடைய ரத்தத்தை கிழித்து அந்த ரத்தங்களெல்லாம் குடித்து, அதுதான் நமக்கு விஜயதசமி அன்னைக்கு விஜயம் நவமி அன்னைக்கு இதெல்லாம் முடியுறது. விஜயதசமி அன்னைக்கு வெற்றியை கொண்டாடுறா. அதுதான் நவராத்திரி.
இப்போ இந்த விஜயதசமிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னதுனால விஜயதசமியை பற்றி சொல்லணும். விஜயதசமி வித்யாரம்பத்துக்கு ஒரு நாள். குழந்தைகளுக்கு படிப்பு சொல்லி தரணும்னா விஜயதசமி அன்னைக்கு தான் அக்ஷர அபியாசம் அப்படிம்பாங்க. அக்ஷரம்னா அதோட அர்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எழுத்து எழுத்து மாறவே மாறாது, வார்த்தைகள் மாறும். இப்போ அரசவனங்காடுன்னா வார்த்தைகள் மாறலாம், ஆனால் ஆங்கிற எழுத்தோ ராங்கிற எழுத்தோ மாறவே மாறாது. ஆனால் அப்படி தான் எழுதணும். அக்ஷரம் நிலையானது. அதாவது இந்த தாவர ஜென்மங்கள்லேருந்து நம்ம வந்து அக்ஷர நிலைக்கு அடையணும். எது மாறாததோ, எது மாறாததுன்னா பராசக்தி மாறாதவள், நமக்கு எல்லா ஜென்மத்துக்கும் தாயாக இருக்கக்கூடியவள், அவளை நாம் சரணடைந்து அவளோடு ஐக்கியமாகி வாழணும் அப்படிங்கிறது தான் இந்த தாத்பரியம். அக்ஷர அபியாசத்தோட அர்த்தமே இதுதான். நன்றி.
arasavanangadu agraharam கல்யாண ரமணையா உஷா அம்மா அவங்க வீட்டில் நவராத்திரிக்காக கொலுலாம் வச்சுருக்கோம். நம்ம கிராமத்தில் கொஞ்சம் குழந்தைங்களுக்கு டெவலப் பண்ணுறதுக்காக கிராமத்தில் இங்கே எல்லாம் பண்ணி கொடுக்குறோம். பள்ளிக்கூடத்துலேருந்து இந்த விவேகானந்தரை பற்றி பார்க்கறதுக்காக குழந்தைங்கள்லாம் வந்தாங்க. அதேமாரி இந்த நவராத்திரிக்காக நம்ம எல்லா இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் என்ன பிற்காலத்தில் எல்லாம் தெரியாமல் போய்டுங்கிறதுக்காக சொல்லிக் கொடுத்துட்டு தெரிஞ்சு பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் எல்லோரும் வந்து சாயங்காலமாக அந்த ஆறு மணிக்கு மேலே நவராத்திரி பார்த்துட்டு வெத்தலை தாம்பூலமெல்லாம் வாங்கிட்டு எடுத்துகிட்டு போகணும். தாய்மார்கள்லாம் வரணும். வந்து பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் இந்த எல்லா குழந்தைங்களுக்கும் இப்படி சொல்லிக் கொடுக்கணும். ராமரை பற்றி சொல்லணும், கிருஷ்ணரை பற்றி சொல்லணும். ஒருத்தருமே ஒன்றுமே தெரியாமல் இருக்காங்க. அவங்களுக்கு பிற்காலத்தில் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்காக அந்த மாரியெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி நம்ம arasavanangadu கிராமம் கோவில் எல்லாமே இப்போ பண்ணி வச்சுருக்கோம். எல்லோரும் வந்து பார்த்து நீங்கள்லாம் அந்த குழந்தைங்கள அழைச்சிட்டு வந்து வெத்தலை சேவல் எடுத்து தாம்பூலம் எடுத்துகிட்டு பார்த்துட்டு போகணும்.
நன்றி, வணக்கம்.